வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியானது ஒரு புதுமையான நிகழ்ச்சி. அண்ணன் தாகிர் அவர்கள் எங்களிடம் நேற்று காலை ஒரு சிறிய ஃபங்க்ஷன், ஒரு விழா நடத்த இருக்கின்றேன், அவசியம் தாங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று கூறினார். அவசியம் வருகிறோம் என்று சொன்னோம். இங்கு வந்து பார்த்தாதான் தெரிகிறது, ஒரு திருவிழா கூட்டத்தை கூட்டி வைத்துக்கொண்டு ஒரு சிறிய ஃபங்க்ஷன் என்று சொன்னார். ஆனால் இவ்வளவு பெரிய ஒரு விழாவை நடத்துவார் என்று நாங்கள் எண்ணி கூட பார்க்கவில்லை. அவரை மாரி ஒரு சுறுசுறுப்பான ஆளை பார்க்க முடியாது. அவர் உடல்நிலை சரியில்லாமல் சென்னையில் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வீட்டில் இருந்தார். ஒரு வாரம் தான் ரெஸ்ட் எடுத்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காரை எடுத்துக்கிட்டு அவரே ஓட்டிட்டு திருவாரூர் வந்தார். நாங்கள் கூட சத்தம் போட்டோம், ஏங்க ஒரு டிரைவர் வச்சு ஓட்டிட்டு வந்தா என்னன்னு கேட்டோம். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம செஞ்சுக்கணும் அப்படின்னாரு. அதே போல தனது முஸ்லீம்ல யாருமே செய்யாத ஒரு நிகழ்ச்சியை, தன்னோட பொண்ணோட நிச்சயதார்த்தத்தை மிக சிறப்பாகவும் நேர்த்தியாகவும் இந்த உலகத்துல யாருமே செஞ்சிருக்க மாட்டாங்க. முஸ்லீம்ஸ்லாம் அந்த மாதிரி யாருமே செய்ய மாட்டாங்க. ஆனா அந்த நிகழ்ச்சியை அருமையா செஞ்சு காட்டியிருந்தார். அதற்கு இந்த தருணத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவங்க குடும்பத்துல வந்து இவ்வளவு ஒத்துழைப்போட இந்த நிகழ்ச்சியை நடத்தணும்னு அவங்க குடும்பம் ஏற்பாடு செய்ததற்கு அல்லாவிடம் நாம் அனைவரும் துவா செய்வோம். ஏன்னா தான் எப்படி வளர்ந்தோமோ அதே போல தனது பிள்ளைகளையும் வளர்த்திருக்கிறார்.